மோக்ஷமார்கஸ்ய நேதாரம் வேதாரம் கர்மபூப்ருதாம் ஞாதாரம் விஸ்வதத்வானாம் வந்தே தத்குணலப்தயே. சமணத்தின் மூல ஆகமத்தை அளித்திருக்கிற ஸ்ரீ மகாவீர பகவானை நமஸ்கரிக்கிறேன். அவர் கூறியதை வகுத்தும் தொகுத்தும் அளித்த கணதர பரமேட்டிகளுக்கு நமஸ்காரம். சார்பு நூல்களாக அந்த ஆகமத்தை எழுத்து வடிவிலே நமக்கு அளித்திருக்கின்ற ஆச்சாரிய பரமேஸ்வரிகளுக்கு நமஸ்காரம். நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் வழியாக சமண அறத்திலே கூறப்படுகின்ற கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். அந்த வரிசையிலே ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமி அவர்கள் எழுதி அருளியிருக்கிற தத்துவார்த்த சூத்திரம் என்ற நூலிலே இருந்து நாம் கருத்துக்களை பயின்று வருகிறோம். அந்த வகையிலே இரண்டாவது அதிகாரத்திலே வருகின்ற முப்பத்தி எட்டாவது சூத்திரத்தினை நாம் பார்க்க இருக்கிறோம். இரண்டாவது அதிகாரத்திலே முப்பத்தி எட்டாவது சூத்திரமாக நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ அருளியிருப்பது, ஏற்கனவே நம்ம வந்து இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்திலேயே பாவங்கள் ஐந்து வகைப்படும் என்று நம்ம பார்த்தோம். அதிலே வினைகள் எல்லாம் உபசனம் உபசமம் ஆனால் அதனால் விளைவது ஔபசமிக பாவம், ஔபசமிக பாவம் என்பதும் அதனுடைய பிரிவுகள் குறித்தும் நாம் பார்த்தோம். அதற்கு அடுத்தது வினைகள் எல்லாம் முழுவதுமாக அழிந்து விட்டால், அதாவது க்ஷயமாகிவிட்டால் அதனால் கிடைக்கப்பது க்ஷாயிக பாவம். அதில் தான் நவகேவல லப்தி எல்லாம் பார்த்தோம் சென்ற பதிவில். அது பார்த்து கொஞ்சம் இடையில இடைவெளியானது ஏற்பட்டு விட்டது. இப்போ மூன்றாவதாக கூறப்படுகின்ற ஷயோப சமிக பாவம், ஷயோப சமிக பாவம் என்கின்ற பாவத்தை குறித்து பார்க்கிறோம். முதலிலே பார்த்தது உபசமம், அடுத்தது ஷயம். வினைகள் எல்லாம் உபசமம் ஆனால் ஔபசமிக பாவம், ஷயமானால் ஷாயிக பாவம். இப்போ ஒரு சில வினைகள் உபசமம் ஆகி ஆனால் முழுவதுமாக வினைகள் அழியாமல் க்ஷயமாகாமல் சிறிது மட்டுமே அழிந்திருந்தால், க்ஷயமாகியிருந்தால், அப்போது அந்த இரண்டு நிலைகளும் இருக்கின்றன. அதில் தான் மூலச்சூத்திரத்தில் மிஸ்ர என்று குறிப்பிட்டிருந்தார் ஆச்சாரிய ஸ்ரீ. நம்ம பார்த்தோம் ரெண்டாவது அதிகாரத்தினுடைய முதல் சூத்திரம். அப்போ அந்த மிஸ்ரன்றது ரெண்டும் கலந்த நிலை, உபசமம் க்ஷயம். அதனால தான் இதை வந்து சாயோப சமிகம், ஷயம் உபசமம் என்ற வார்த்தை பொருள் வருமாறு சாயோப சமிக பாவம் என்று கூறுகிறார். அவ்வாறு வருகின்ற உபசமம் ஷயம் ரெண்டும் கலந்திருக்கின்ற போது, வினைகள் அடைந்திருக்கின்ற போது விளையக்கூடிய பாவம் சாயோப சமிக பாவம். இப்போ அதை குறித்து நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ முப்பத்தி எட்டாவது சூத்திரத்திலே, அதாவது ரெண்டாவது அதிகாரத்தில் அஞ்சாவது சூத்திரம், ஞான அஞ்ஞான தர்சன லப்தய சது ஸ்திரீ த்ரீ பஞ்சபேதா சம்யக்த்வ சாரித்ர சம்யமா சம்யமம் ச. ஞான ஞான தர்சன லப்தய சதுர் த்ரீ த்ரீ பஞ்சபேதா சம்யக்த்வ சாரித்ர சம்யமா சம்யம் ச என்று கூறுகிறார். வழக்கம் போல நம்ம பதிவுகளிலே பார்த்து வருவது போல அதை பிரித்து படித்தோம்னா ஞான அஞ்ஞான, ஞானாஞான என்று வருகிறது இல்லைங்களா, அது ஞான அஞ்ஞான, தர்சன லப்தய சதுஸ்திரீ த்ரீ பஞ்ச வேதா சம்யக்த்வ சாரித்திர சம்யமா சம்யம் சம்யமா சம்யமா ச. இப்போ இதில் வரக்கூடிய அந்த சயோப சமிக பாவம் பதினெட்டு கூறுகளை கொண்டதாக அமைந்திருக்கிறது. ஞானம் என்று சொல்கிறார் முதலிலே, அது நல்ஞானத்தை குறிக்கூடியது, அது நான்கு. அஞ்ஞானம் என்று இங்கு கூறுவது தீய ஞானம், கூஞானம் என்று சொல்வார்கள். அது வந்து மூன்றாக காட்டப்படுகிறது. அதைத்தான் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சது என்று முதல்ல வரும். ஞான சது, அஞ்ஞான ஸ்திரீ, தர்சன ஸ்திரீ, லப்த பஞ்ச, அதுதான் இதனுடைய விரிவாக்கம். அப்ப முதல்ல வரக்கூடிய ஞானம் நல்ஞானம் நான்கு, அஞ்ஞானம் என்று குறிக்கக்கூடிய கூஞானம் மூன்று, த்ரீ என்று இங்கு வருகிறது இல்லையா, ஸ்திரீ என்று வரும். அதற்கு அடுத்ததாக தரிசன, தரிசனமும் த்ரீ என்று வருகிறது, த்ரை, அதுதான் த்ரீ, அதான் தரிசனம் மூன்று. அதன் பிறகு வரக்கூடிய லப்தி, லப்தி வந்து பஞ்ச என்று வருகிறது. பஞ்சனா அஞ்சு, அது ஷயோப சமிக அந்தராயம் என்று பிராக்கெட்ல நான் குறிச்சிருக்கேன், அது விளக்கம் நம்ம பார்க்கலாம். அது அஞ்சு. அது போக அதுக்கு அடுத்ததா வரக்கூடிய சம்யத்துவ சாரித்திர சம்யமா சம்யம, இந்த மூன்று விஷயம் இருக்கு. இந்த சம்யத்துவம் என்பது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஔபசமிக பாவத்துல ஔபசமிக சம்யத்துவம், ஷாயிக பாவத்துல ஷாயிக சம்யத்துவம்.
அதே போல சாரித்திரமும் பார்த்தோம். ஔபசமிக சாரித்திரம், சாயிக சாரித்திரம் என்று. இப்போ இங்க வர்றதால ஷயோபசமிகத்தில் வர்றதால இங்கு ஷயோபசமிக சமயத்துவம், ஷயோபசமிக சாரித்திரம். பாதி வினை உபசமமாக்கி ஒரு சில வினைகள் அழிந்திருந்தால் அது ஷயோபசமம், அப்போது வரக்கூடிய சமயத்துவம். சயோபசமிக சாரித்திரம். அதே போல சம்யமா சம்யமா இது ஒன்று. இப்போ இவையெல்லாம் சென்றால் மொத்தமாக இருபத்தி ஒன்று வருகிறது. மேலே வந்து நாலு மூணு ஏழு பத்து பதினஞ்சு பதினெட்டு, இருபத்தொன்று என்றது தவறு, பதினெட்டு வர வேண்டும். பதினெட்டு வகையாகத்தான் இருக்கிறது. அதனுடைய விரிவு விரிவுகளை நம்ம பார்க்கலாம். ஞானம் என்பது குறித்து பார்த்தோம்னா நமக்கு ஐந்து வகை ஞானங்களை பற்றி நம்ம ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கோம். மொத்தமாக இருக்கக்கூடிய ஞானங்கள் ஐந்து வகை. அதில் ஞானாவரணம் என்று சொல்லக்கூடிய அறிவு மறைப்பு, அது ஒவ்வொன்றுக்கும் பொருந்தும். மதி ஞானத்தை மறைக்கக்கூடியது மணிஞானாவரணம், சுருத ஞானத்தை மறைக்கக்கூடியது சுருத ஞானாவரணம், அவதி ஞானத்தை மறைக்கக்கூடியது அவதி ஞானாவரணம், மனப்பரிய ஞானத்தை மறைக்கக்கூடியது மனப்பரிய ஞானாவரணம், கேவல ஞானத்தை மறைக்கக்கூடியது கேவல ஞானாவரணம். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு நான்கு ஞானங்கள் தான் சயோபசமிகமாகும். கேவல ஞானம் வந்து சயோபசமிகம் கிடையாது, அது சயமடைந்தால் தான் வரும். சென்ற பதிவில் நம்ம பார்த்தோம். முழு வினைகளும் காதி வினைகள் முழுவதும் அழிந்து விட்டால் அப்போது கிடைக்கக்கூடியது கேவல ஞானம். அதில் சயோக சமிகம் என்ற அந்த ஞானம் கிடையாது, சயோபசமம் கிடையாது. அதனால இந்த நான்கு ஞானங்கள் சயோபசமமானால் அந்த சயோபசமிக நான்கு ஞானங்களாக ஞானங்களாக இருக்கும். அதாவது மதிஞானம் சயோபசமிக மதிஞானம், சயோபசமிக சுருத ஞானம், சயோபசமிக அவதி ஞானம், சயோபசமிக மனப்பரிய ஞானம் என்று நாம் இதை பார்க்கலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு சயோபசமமாகுதோ அந்த அளவுக்கு அந்த ஞானம் வெளிப்படும், மறைப்பு நீங்கி வெளிப்படும். அதுதான் இதில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. அப்ப அங்க ஞானம் நான்கு என்று குறிப்பிட்டது. மதிஞானாவரணம் சயோபசமமாவது, சுருத ஞானாவரணம் சயோபசமமானது, அவதி ஞானம் ஞானாவரணம் சயோபசமமாவது, மனப்பரிய ஞானாவரணம் சயோபசமமாவது. அதுதான் அங்கே நான்கு ஞானங்கள். அதே போல் அஞ்ஞானம் என்று மூன்றை குறித்தார்கள். அதில் வந்து தீய ஞானம் என்று பொருள் கொள்ளக்கூடிய மதிஞானம் தவறாக இருந்தால் குமதி என்று கூறப்படும். சுருத ஞானம் தவறாக இருந்தால் குஸ்ருத என்று கூறப்படும். அவதி ஞானம் தீய ஞானமாக இருக்கும்போது கு அவதி ஞானம் என்று.
மனப்பரிய ஞானத்துல தீய ஞானம் கிடையாது, கேவல ஞானம் நிச்சயமா இல்லை, அது தெரியும் நமக்கு. அதனால இந்த தீய ஞானங்களாக இருக்கக்கூடிய திரவிய சங்கிரகம் பார்க்கும்போது நம்ம இதை பார்த்துருக்கோம். அதனால மூன்று அஞ்ஞானங்களாக இருக்கிறது. மதி ஞானம் தவறாக இருக்கும், சுருத ஞானம் தவறாக இருக்கும், அவதி ஞானம் தவறாக இருக்கும். அப்ப சயோபசமிக ஞானம் நான்கு, அஞ்ஞானம் மூன்று, இவையும் அந்த சயோபசமிக பாவத்தினுடைய கூறுகள். அதற்கு அடுத்ததாக சயோபசமிக தரிசனத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. சயோபசமிக தரிசனத்துல தரிசனாவரணம் ஒன்பது வகை நம்ம போன இதிலே கூட பார்த்தோம். அந்த ஒன்பதுல இங்க மூன்று தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா சயோபசமிகம் இதில் இந்த மூன்றுல தான் ஆகும். சக்ஷு கண்ணால் பார்ப்பது, கண்ணால் பார்ப்பதை மறைக்கக்கூடியது சக்ஷு தர்சனாவரணம். அது நீங்க நீங்க சக்ஷு தரிசனம் கிடைக்கும். அதே போல அசக்ஷு என்பது கண் தவிர மீதி புலன்களால் அறியக்கூடியது. மெய்வாய் கண் மூக்கு செவின்னு சொல்றதுல கண்ணு போக மீதி இருக்கக்கூடிய நான்கு, அந்த நான்கினால் அறிந்து கொள்ளக்கூடியது அசக்ஷு தரிசனம். அது மறைப்பு ஏற்படுவது அசக்ஷு தரிசனாவரணம். அவதி தரிசனம் அதுவும் கண்ணுக்கு புலப்படாமல் தொலைவிலே இருக்கின்ற பொருள்களை ஒரு எல்லைக்கு உட்பட்டு அந்த உருவத்தை தெரிந்து கொள்வது என்று நாம் பார்த்தோம் அவதி தரிசனம். அப்ப அந்த அவதி தரிசனாவரணம் நீங்கினால் வரக்கூடியது அவதி தரிசனம். இப்ப இவையெல்லாம் அந்த தரிசனாவரணம் எல்லாம் ஷாயோபசமமானால் ஷயோபசமமானால் அப்போ கிடைக்கக்கூடியது ஷாயோபசமிக தரிசனம். இந்த மூன்று தான், சக்ஷு அசக்ஷு அவதி, இந்த மூன்று ஷாயோபசமிக தரிசனமாக கிடைக்கிறது. அங்கு நம்ம நாலு மூணு பார்த்தோம் ஞானத்துல, இங்கு தரிசனத்துல மூன்று சொல்லியிருந்தாங்க, அந்த மூன்றையும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லப்தி என்று நம்ம பார்த்தோம். லப்தி என்று கூறுவது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நவகவள லப்தியில அந்தராயமெல்லாம் அழியும் போது கிடைக்கக்கூடியது அஞ்சு லப்தி கிடைக்குதுன்னு பார்த்தோம். அதுவே தான் இங்கேயும் சாயோபசமிக அந்தராயமாக அது இருக்கும். தானம், லாபம், போகம், உபபோகம், வீரியம் இவையெல்லாம் உபசமமானால் அப்ப ஔபசமிகம், க்ஷயமாகிவிட்டால் லப்தியாக அது கிடைச்சிடும். இங்கும் அந்த லப்தி எப்படி இருக்கிறதுனா ஷயோபசமிக லப்தியாக இருக்கிறது, கொஞ்சம் தான் வெளிப்படுகிறது. அந்த ஷயோபசமம் ஆனதுக்கு ஏற்ற மாதிரி அந்தராய கர்மம் எப்படி ஷயமும் உபசமமும் கலந்த நிலையில இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரியான விலகல் இருக்கும். தானாந்தராயம் விலகும், லாபாந்தராயம் விலகும், போகாந்தராயம் விலகும், உபபோகாந்தராயம் விலகும், வீரிய அந்தராயம் விலகும். அப்ப அந்த லப்திகளாக அங்கு குறிப்பிடப்பட்ட ஐந்து தான, லாப, போக, உபபோக, வீரிய என்ற ஐந்து ஷாயோபசமிக லப்திகள். இந்த லப்திகளை தான் நான் இந்த இடத்துல வந்து ஷாயோபசமிக அந்தராயம் என்று குறிப்பிட்டேன்.
மற்றவை என்று அந்த மூணையும் அந்த சூத்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? காயோபசமிக சமயத்துவம், காயோபசமிக சாரித்திரம், சம்யமா சம்யம். அப்ப சமயத்துவம் முழுமையாக இல்லை, உபசமமும் ஷயமும் ஆன நிலையிலே கிடைக்கக்கூடியது ஷயோபசமிக சமயத்துவம். அவ்வாறான நிலையில கிடைக்கக்கூடிய சாரித்திரம் ஷயோபசமிக சாரித்திரம். சம்யமா சம்யமும் என்பதனை என்ன என்று பார்க்கலாம். இப்ப இந்த மூன்றை பற்றிய சின்ன விளக்கத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்வதற்கு பார்த்தோம்னா நம்ம காதி வினைகள் தான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். காதி வினைகள் மொத்தம் நாற்பத்தி ஏழு பிரிவாக இருக்கின்றன என்று நாம முன்னாடியே பார்த்தோம். அந்த காதி வினைகளே கூட இரண்டு வகையாக ஆகம நூல்களிலே விளக்க நூல்களிலே ஆச்சாரியர்கள் நமக்கு பிரித்து காட்டுறாங்க. சர்வகாதி வினைகள், தேசகாதி வினைகள். காதி வினையினாலே உயிருக்கு நேரடியாக அது மோட்சப்பாதையிலே செல்ல விடாமல் தடுக்கக்கூடிய இன்னலை விளைக்கக்கூடிய வினைகள் காதி வினைகள். அந்த காதி வினைகளிலே கூட ஒரு சில தீவிரமாக இருக்கும், ரொம்ப அதிகமான இன்னலை தரும், அது சர்வகாதி என்று கூறும். கொஞ்சம் பரவாயில்ல குறைவான இன்னலை தரக்கூடியது அப்படின்னு சொல்றது தேசகாதி, பகுதி அளவு அப்படின்னு தேச பகுதி அளவு, பகுதி அளவு துன்பத்தை கொடுக்கக்கூடியது தேசகாதி வினைகள் என்று கூறும். இப்போ இந்த சர்வகாதி வினை அது வந்து இருபத்தி ஒன்றாக இருக்கின்றன. நாற்பத்தி ஏழு பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தாறு தேசகாதி வினை, ரெண்டு சேர்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு. இப்போ இந்த சர்வகாதி வினை இருபத்தி ஒன்று என்னன்னா கேவல ஞானாவரணம், அது வந்து சர்வகாதி, உயிருக்கு நேரடியாக இன்னலை தரக்கூடிய, நேரடியாக தான் எல்லாமே காதி வினைகள் எல்லாம் நேரடியாக கொடுக்கும், அதிக இன்னலை இல்லை அதிக அந்த மோட்சம் கிடைக்காத அளவுக்கு செய்யக்கூடியது, அது கேவல ஞானாவரணம், கேவல மறைப்பு. அதற்கு அடுத்து தர்சனாவரணத்தில் பார்த்தீங்கன்னா கேவல தர்சனாவரணம், அது மட்டும் இல்லாமல் நித்ரா, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். நித்ரா முதலியன என்று சொன்னால் நித்ரா, நித்ரா நித்ரா, பிரச்சலா, பிரச்சலா பிரச்சலா, தியான கிருத்தி, அந்த அஞ்சு, அதோட கேவல தர்சனாவரணம் சேர்த்தா ஆறு. அப்போ தர்சனாவரணத்தில் இந்த இடத்துல நம்ம காட்டுறது ஆறு. இப்போ ஞானாவரணத்தில் ஒன்று தானே இங்கே காமிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய தேசகாதி வினைகளை பார்த்தீங்கன்னா மதி சுருத அவதி மனப்பரிய நாலும் வந்துடும். அப்போ ஐந்து வினைகளில் கேவல ஞானாவரணம் என்பது சர்வகாதி, மற்ற ஞானா ஞானாவரணங்கள் தேச. அதே போலதான் கேவல தரிசனம், அந்த நித்ரா முதலிய ஆறு, இவை வந்து சர்வகாதி.
மொத்தம் ஒன்பது தர்சனாவரணத்தில். இங்கே ஆறு போயிடுச்சுன்னா மீதி மூணு பாருங்க. சக்ஷு, அசக்ஷு, அவதி. இப்போ பார்த்தோம் இல்லையா போன ஸ்லைடில், அந்த மூன்று அது தேசகாதியில் வரும், தேசகாதி வினைகளில் வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மோகனீய வினைகளில் நம்ம பார்த்துருக்குறோம். மோகனீய வினையில் தர்சன மோகனீயம் மூன்று. அதில் வந்து மித்தியாத்துவம், சமயக் மித்தியாத்துவம் இந்த இரண்டும் சர்வகாதியில் வந்திருக்கு பாருங்க ரெண்டு. அந்த தர்சனாவரணத்தில் இன்னும் ஒன்று இருக்குது. அது வந்து என்னன்னா சமயத்துவ பிரகிருதி. அந்த சமயக்க பிரகிருதி ஒன்று என்பது தேசகாதியில் இருக்கு. நான் அதை டேலி பண்ணலான்னு தான் இது அப்படி சைட் பை சைடாக உங்களுக்கு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அதே போல் சாரித்திர மோகனியம் நம்ம பார்த்துருக்கோம் இருபத்தஞ்சு. அதில் நோக்கஷாயம் ஒன்பது. அந்த ஒன்பது பார்த்தீங்கன்னா தேசகாதியில் வந்துடும் நோக்கஷாயங்கள். சர்வகாதியில் பார்த்தோம்னா அனந்தானுபந்தி குரோதமான மாய லோபம் நான்கு, அப்பிரத்யாக்கியான குரோதமான மாய லோபம் நாலு, பிரத்யாக்கியான குரோதமான மாய லோபம் நான்கு. இந்த பனிரெண்டும் இதில் வந்துடும், சர்வகாதியில் வரும். அந்த தேசகாதியில் பார்த்தீங்கன்னா சஞ்சீவலன கஷாயங்கள் நான்கு, அவை மட்டும்தான் அங்கே வரும். சஞ்சீவன கஷாயம் என்பது மிகவும் மைல்டாக இருக்கக்கூடியது, முனிவர்களுக்கு இருக்கக்கூடியது, மறைந்துரைவது. அதனுடைய விளக்கம்லாம் நம்ம சென்ற பதிவில் விளக்கமாக பார்த்தோம். இவையெல்லாம் அதிகமாக இன்னலை தருவது. தேசகாதியில் இருப்பவை அவைகளும் இன்னலை தருபவை தான். அதனுடைய வீரியம் கொஞ்சம், தீவிரத்தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது போக தேசகாதி வினைகளில் தான் அந்தராயங்கள் என்ற ஐந்தும் வருகிறது. இப்போ நம்ம மொத்தமாக இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி ஏழுக்கான விவரத்தை தான் நம்ம இதில் பார்த்தோம். இது எதற்காக பார்க்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, சயோபசமிக சமயத்துவம்னா என்ன, சாரித்திரம்னா என்ன, சமயமா சமயம்னா என்ன, இந்த மூன்றை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம்ம காதி வினைகளை முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குதுன்றதால இதை கொடுத்துருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அடுத்து ஃபர்ஸ்ட் வரக்கூடிய ஷயோபசமிக சமயத்துவம். அந்த ஷயோபசமிக சமயத்துவம் என்பது என்ன அப்படின்னா, சமயத்துவத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். சமயத்துவம் எப்போ வரும்? சப்த பிரகிருதிகள் என்று கூறக்கூடிய மித்யாத்துவம், சமயக் மித்யாத்துவம், சமயத்துவ பிரகிருதி, அந்த மூன்று, அனந்தானுபந்தி கஷாயங்கள் நான்கு. இந்த ஏழும் உபசமமானால் ஔபசமிகம், ஷயமானால் காயிகம் சமயத்துவத்தில். இப்போ இந்த இடத்துல ஷயோபசமிகம்ன்ற போது இதில் சர்வகாதி வினையாக இருக்கக்கூடிய சர்வகாதி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, மித்யாத்துவம், சமயக் மித்யாத்துவம், அதுவும் அனந்தானுபந்தி நான்கு, இந்த ஆறும் வந்து மிகச்சிறிய எழுச்சி என்று கூறுகிறார்கள். அவை மறைந்திருக்கும். உதயாபாவி க்ஷயம் என்று கூறப்படும். உதயம் ஆகாமல் க்ஷயமாகலாம் அல்லது உபசம உபசமமாக இருக்கலாம். அதான் உதயாபாவி க்ஷயம். இந்த ஆறும். சமயத்துவ பிரகிருதி என்பது சமயத்துவம் தோன்றுகின்ற நிலை. அதனால அது தேசகாதி வினையில வந்து பார்த்தோம். அது உதயத்துக்கு வரும் அப்படின்னா நல்லது, அதாவது சமயத்துவம் கிடைக்க வருகிறது அப்படின்னு அர்த்தம். உதயத்துக்கு வரும். அப்ப அந்த ஆறு வினைகள் சர்வகாதி வினை மிகச்சிறிய எழுச்சி என்று உப உதயாபாவிஷயம் என்றோம். சமயத்துவ பிரகிருதி உதயத்துக்கு வந்து வருவதாலும் மொத்தம் அந்த ஏழு வினைகள் தான் எப்பயுமே சமயத்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கும் போது அப்போது வரக்கூடியது சாயோபசமிக சமயத்துவம். அது வேதக சமயத்துவம் என்றும் கூறப்படும். வேதக சமயத்துவம் என்று போன இதில் கூட நான் வந்து குறிப்பிட்டுட்டேன், அங்கு வராது. இங்கே தான் சயோப சமயம் ஆனால்தான் வேதக சமயத்துவம் வரும். இந்த விஷயத்தை கொஞ்சம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறதால ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஏழு வினைகளை பற்றியது தான் சமயத்துவம். தர்சனாவரணத்தில் மூன்று, அனந்தானுபந்தி கஷாயம் நான்கு, ஏழு. அந்த ஏழை இங்கே ரெண்டாக பிரித்து காட்டியிருக்காங்க. ஏன்னா தா தேசகாதி வினைகள் உதயாபாவி சயமாக இருக்கணும், சர்வகாதி வினைகள். தேசகாதி வினையாக இருக்கக்கூடிய சமயத்துவ பிரகிருதி உதயத்துக்கு வரும். அதுதான் இங்கே பார்க்கணும். இது சமயத்துவத்துக்கு. சாரித்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே கூட சாரித்திரம் எப்படி என்று பார்த்தோம். மீதி இருக்கக்கூடிய மோகனிய வினைகளில மீதி இருக்கக்கூடிய அப்பிரத்யாக்கியான கஷாயம், பிரத்யாக்கியான கஷாயம், அதோடு ஏற்கனவே குறிப்பிட்ட அனந்தானுபந்தி கஷாயம், அதுவும் போகணும். அது போயிடும், போயிட்டா சமயத்துவம் கிடைக்கும். இங்கும் சாரித்திரத்திலையும் அதை குறிப்பிடுறாங்க. அப்போ அனந்தானுபந்தி கஷாயம் நான்கு, அப்பிரத்யாக்கியான கஷாயம் நான்கு, பிரத்யாக்கான கஷாயம் நான்கு என்ற பனிரெண்டு சர்வகாதி வினை கூறுகள் உதயத்துக்கு வந்து உபசமம் ஆக வேண்டும். அவையெல்லாம் உபசமம் ஆகியிருக்கும். இல்லைன்னா ஷயமாகலாம். ஷயமாகிறதுக்கு கொஞ்சம் ஏர்லியர் ஸ்டேஜஸ்ல ஆகாது. உடல்நிலை அதிகமாகும் போது தான் ஷயமாகும். ஆனால் உபசமம் ஆகியிருக்கலாம். அவ்வாறு உபசமம் ஆகியிருக்கின்ற அந்த நேரத்தில் சஞ்சுவன சஞ்சுவலன கஷாயங்கள் நான்கு இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம தேசகாதியில பார்த்தோம். அந்த நோ கஷாயமும் தேசகாதியில பார்த்தோம். அந்த வினைக்கூறுகள் உதயத்துக்கு வரும். அவை இருக்கும், தோன்றும். அது வந்து எந்த விதமான வெளிப்பாடும் இருக்காது. அது போன்ற சாரித்திரம் அது ஷயோபசமிக சாரித்திரம். ஷயமானது உபசமம் ஆகியிருக்கக்கூடியது. அந்த நிலையில இந்த மாதிரியான சூழ்நிலை வரும்போது கிடைப்பது ஷயோபசமிக சாரித்திரம். அதுக்கு அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டியது சம்யமா சம்யமம். சம்யமா சம்யமம் என்று சொன்னால் அது ரெண்டு வார்த்தையை சேர்த்தது. சம்யமம் அசம்யமம். சம்யமம் என்றால் அடக்கம், புலனடக்கத்தை குறிக்கக்கூடியது, ராகத்வேஷங்களை நீக்கக்கூடியது. ராகத்வேஷம் இருந்தால் புலனாசை இருக்கும். இதை எல்லாத்துக்கும் உட்படுத்திய ஒரு வார்த்தை சம்யம், சம்யம், அசம்யம். அதை அந்த ரெண்டு வார்த்தையை சேர்த்து தான் சம்யமா சம்யமம் என்று கூறுகிறார். சம்யமம் என்றால் முழு புலனடக்கம், அசம்யமம் என்றால் புலனடக்கமே இல்லாமல் இருத்தல். இந்த ரெண்டு நிலைக்கும் நடுவுல இருக்குது. ஏன்னா இது ஷயோப சமிகம். ஷயோப சமிகமாக இருக்கிறதால் மிஸ்ர கலந்து கலப்படம் என்று ஏற்கனவே சொன்னதால் சம்யமும் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு புலனடக்கம் இருக்கும், ஆனால் முழுவதுமாக புலனடக்கம் நீங்கி இருக்காது. அந்த நிலையை சம்யமா சம்யமம் என்று நாம் கூறுகிறோம். அது எப்படி தோன்றுகிறது என்று சொன்னால் அனந்தானுபந்தி கஷாயம் நான்கு, அப்பிரத்யாக்கியானம் நான்கு, இந்த ரெண்டு விதமான கஷாயங்களும் உதயாபாவி சயம் ஏற்பட்டிருக்கும். அங்க மூணு சொன்னோம், அங்க இங்க ரெண்டு, ஏன்னா பாதி தான் இருக்கு. அதனால அனந்தானுபந்தி அப்பிரத்யாக்கியானம் இது ரொம்ப தீவிரத்தன்மை அதிகமானவை. இது ரெண்டுமே அவை சர்வகாதி வினைக்கூறுகள், மிகச்சிறிய எழுச்சி உதயாபாவிஷயம், அவை அங்கு உதயமாகாமல் அடங்கி இருக்கு. அந்த நிலை ஏற்பட்டிருக்கும் போது அதே நேரத்தில் பிரத்யாக்கியான கஷாயம் அதை விட கொஞ்சம் குறைஞ்ச கஷாயம் என்று நான் பார்த்தோம். ஆனால் அது சர்வகாதி வினையில் வர்றதால அதை நான் இங்கே ரெட்டில் போட்டிருக்கேன். சஞ்சீவரண கஷாயம் தேசகாதி, அதே போல் நோ கஷாயமும் தேசகாதி. இது போன்ற வினைக்கூறுகள் உதயத்துக்கு வருவது. இவை இல்லறத்தாருக்கு இருக்கக்கூடிய பிரத்யாக்கான கஷாயம் இல்லறத்தாருக்கு இருக்கும். அது நீங்கினா முனிநிலைக்கு சென்று விடலாம். அதனால தான் இதை ரெண்டும் புலன் அடக்கமும் இருக்கு, கொஞ்சம் புலன் அடக்கம் இல்லாமலும் இருக்கு என்று சமயமா சமயமம் என்று குறிப்பிடுகிறார்கள். அனந்தானுபந்தியும் அப்பிரத்யாக்கியானும் நிச்சயமாக நீங்க வேண்டும். அது ரெண்டும் நீங்கினாதான் அவர் விரதி. அவர் விரதியாக இருந்தாலும் முனிநிலைக்கு அவர் போக முடியாது. பிரத்யாக்கான கஷாயம் இருக்கு, அது உதயமாகுது, அது குறைந்த இன்னலை தரக்கூடியது. சஞ்சீவலன கஷாயம் அதை விட கொஞ்சம் குறைஞ்ச மறைப்பை தரக்கூடியது, இன்னலை தரக்கூடியது. நோ கஷாயங்களும் அவ்வாறு. அதனால அந்த சர்வகாதி வினைகளும் தேசகாதி வினைகளும், சர்வகாதி ஏன் அதில் கொடுக்குறேன்னா பிரத்யாகன கஷாயம் இருக்கிறதால அதை கொடுத்துருக்கேன். அது நம்ம நூல்களில் படிக்கும்போது கொஞ்சம் மாறுபாடு இருக்கும், இது புரிவதற்காக இதை சேர்த்து.
இப்போ இந்த வினைகள் எல்லாம் உதயத்துக்கு வருது. உதயத்துக்கு வருதுன்னா அது வந்து மிக மென்மையாக இருக்கும் அதனுடைய விளைவு. அதைத்தான் அதுக்காக தான் அந்த இடத்துல இதை வந்து என்ன சொல்லுவோம், சம்யமா சம்யமம் என்று கூறுவோம். அதை விரதாவிரதி பரிணாமம் என்று கூறுவார்கள். விரதம் அவிரதம், அதான் விரதாவிரதி. அங்கே எப்படி மேலே வருதோ அதே போல் சம்யம் அசம்யம் வர மாதிரி இங்கே விரதம் அவிரதம், அதை விரதாவிரதி என்று கூறுவார். பரிணாமம் என்றால் அந்த மனநிலை. அதனால் அது சம்யமா சம்யமம் என்று இதை கூறுவதனை நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த முக்கியமான விஷயங்களை முதல் சூத்திரத்திலே நம்ம பார்த்தது ஞான அஞ்ஞான தர்சன லப்தய சதுஸ்திரீ த்ரீ பஞ்சபேதா சம்யக்வ சாரித்ர சம்யமா சம்யமம் ச. அதை நல்ஞானம் நான்கு பார்த்துட்டோம். கூஞானம் மூன்று தீய ஞானங்கள், தரிசனம் மூன்று சக்ஷு அசக்ஷு அவதி என்று, லப்தி அந்தராயங்கள் எல்லாம் சயோபசமமானால் கிடைக்கக்கூடிய சயோபசமிக லப்திகள். அதன் பிறகு சயோபசமிக சமயத்துவம் என்றால் என்ன என்று பார்த்தோம். சயோபசமிக சாரித்திரம்னா பார்த்தோம். சம்யமா சம்யமா என்று பார்த்தோம். இது பதினெட்டு தான், இந்த இடத்துல இருபத்தி ஒன்றும் தவறாக குறிப்பிடப்பட்டிருக்கு, வருந்துகிறேன். அதனால் இதை கொஞ்சம் நம்ம ஓரளவுக்கு முடிந்தவரை அதற்கான விளக்கங்களை நூல்களிலிருந்து, நம்முடைய சர்வார்த்த சித்தி நூல் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. திருவாளர் அஜித் தாஸ் அவர்கள் பூஜ்யபாத சுவாமி எழுதியிருக்கிற அந்த உரை நூலை தமிழிலே நமக்கு கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து வேறு சில நூல்களிலிருந்தும் கொஞ்சம் எடுத்து தொகுத்து கொடுத்துருக்கிறேன். இதில் எதனா விடுதல்கள் இருந்தால் அல்லது மாறுபாடுகள் இருந்தால் அவற்றினை அறிஞர்கள் பொருட்படுத்தாது சரியான முறையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து இந்த நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனலிலே வருகின்ற தத்துவசூத்திர பதிவுகளை எல்லாம் நீங்கள் படித்து அதனை மற்றவர்களுக்கு தேவைப்படுபவர்களுக்கு ஃபார்வேர்டு செய்யுங்கள். லைக் என்ற பொத்தானை அழுத்தி அதுக்கு ஆதரவு கொடுங்கள். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பெட்டியிலே நீங்கள் போட்டால் அதனுடைய பதிவுகளை மேம்படுத்த உதவியாக இருக்கும். எனவே தொடர்ந்து நல்லறம் என்கின்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வருமாறும் மற்றவர்களுக்கு பரிந்துரைக்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.